Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. நீ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மரபணு அதோட எப்படி பண்ணுறாங்க, அதனால் என்ன பாதிப்பு எல்லாத்துக்கும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி மரபணு hybrid நிறையா மக்கள் அது வந்து ரெண்டுமே ஒன்று நினைக்கிறாங்க. இது ரெண்டு பேத்துக்கும் ஏற்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது. ஹைப்ரிட்னு லைட்டாக பார்த்துக்கலாம். ஹைப்ரிட்னா ஒன்றும் இல்லை, ஒரே உயிரினங்கள் அதோட செல்லை எடுத்து கொஞ்சம் மாற்றி ஒரு புதுசாக ஒரு ப்ரீடு உருவாக்குறாங்க, அதான் hybrid. இதே இது மரபணுன்றது வேறு. இப்போ எக்ஸாம்பிள் ஹைப்ரிடுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கோழி எடுத்துக்கோங்க. கோழிலே நல்ல நல்ல ஆக்டிவாக நல்ல வேகமாக வளர்கிற கோழியை எடுத்துவாங்க. அதே போல் வேகமாக வளர்கிற கோழி இன்னொரு கோழி எடுத்தாங்க. ரெண்டுமே இது பண்ணி இன்னொரு புது கோழி உருவாக்குனாங்க. ஸோ அந்த கோழி வந்து ரெண்டு நல்லா பவர்ஃபுல்லான கோழியை உயிரினத்தை சேர்க்கும்போது புதுசாக ஒரு வர கோழி வந்து அது இன்னும் பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியே மாற்றி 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 உயிரினத்துக்குள்ளே சேர்க்கும்போது hybrid வந்து உருவாச்சு. பட் ஆனால் மரபணுன்றது டோட்டலாக வேரி. மரபணு என்னென்னா ஒரு ஒரு உயிரினத்துக்கு தேவையானதை எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வேறு அது தன்மையை டோட்டலாக மாற்றுறது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு உயிரினத்துக்கு இருக்குது, அதோட தன்மையை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக்குன்னா அதோட செல்லோ பாக்டீரியாவோ வைரஸோ கொஞ்சம் ஒரு பிளான்ட்லேருந்து எடுத்து கொஞ்சம் மாற்றி விட்டோன்னா அதோட தன்மையை மாற்றி மாறிடும். அதுதான் ஜிஎம்ஓம்பாங்க, ஜெனட்டிக் மாடிஃபைட் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. இதுதான் ஜெனட்டிக்காக அப்படியே மரபணு டோட்டலாக மாற்றுறது. ஸோ இதுதான் ரொம்ப என்ன சொல்கிறது, நிறைய பெனிஃபிட் உண்டு, நிறைய சைட் சைட் எஃபெக்ட் ஏற்பட்டது இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் யூஎஸில் வந்து தக்காளிக்கு பண்ணியிருக்காங்க. அந்த தக்காளி எதுக்கு பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, தக்காளி நார்மலாக பார்த்தீங்கன்னா கீழே போட்டால் உடஞ்சிரும். பட் ஆனால் தக்காளி வந்து குவாலிட்டியாக இருக்கணும், நல்லா குவா நல்ல விளைச்சல் அதிகமாக இருக்கணும், பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றக்காண்டி தான் முதல்ல அந்த மரபணு மரபு கொண்டு வந்தாங்க. இன்னொரு தக்காளி மட்டும் இல்லை, ஏகப்பட்ட ஃப்ரூட்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. த கத்திரிக்காய் சாரி மரபணு மாற்றும் போது நல்லா பெருசாக இருக்கும். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக சோயாவிலும் பருத்திலையும் அதிகமாக மரபணு மாற்றுறாங்க. எதுக்குன்னா அது அதிக டிமாண்ட் இருக்குது, விளைச்சல் அதிகமாக கிடைக்கிறக்காண்டி அந்த மரபணு மாற்றுறாங்க. இப்போ நம்ம எடுக்கிற இதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், பைனாப்பிள், இது போக ஒரு சில ஃப்ரூட்ஸ்லாம் ஏகப்பட்டதில் நம்ம hybrid இருக்குது. பட் ஆனால் வந்து எல்லாத்துலேயுமே வந்து நார்மல் நார்மல் மாதிரி கிடையாது. அது கொஞ்சம் வேகமாக வளர்றதுனால அதோட தன்மையெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம சாப்பிட்றப்ப ஏகப்பட்ட சைடு எஃபெக்ட்ஸ் வரும். எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம், அந்த மாதிரி அதோட மரபணு மாற்றுறதுனால அது இயற்கை கிடையாது, சே ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கிருக்காங்க. அது வைரஸ் பாக்டீரியாஸ் எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக அதோட இயற்கை தன்மையை மாற்றிருக்காங்க. அந்த ஃபுட்டு நம்ம எடுக்கும்போது நம்ம நம்மளோட தன்மை மாறும். இப்போ எக்ஸாம்பிள் அதை எடுக்கும்போது நம்ம கேன்சர் வரும், அல்ஸ் அலர்ஜி வரும், நம்ம இம்யூனிட்டி சிஸ்டம் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும், நம்மளோட டாக்ஸிக் லெவல் அதிகமாக்கும். அதாவது நம்ம இயற்கையாக இருக்க நம்ம பாடியை மாற்றிடும். இன்னொன்று இது அனிமல்ஸுக்கும் கொடுக்குறாங்க. ஹை அதாவது ஒரு மரபணு மாற்றின ஃபுட்டை வந்து அனிமல்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த அனிமல்ஸ் கொடுக்கும்போது அந்த அனிமலோட தன்மை மாறுது. அந்த அனிமலுக்கு நம்ம மாற்றும் போது நம்ம அந்த இது சாப்பிடும்போது நம்மளோட நம்மளோட நம்மளுக்கும் அது ஏகப்பட்ட மரபணு மாற்றுது. ஸோ இது வந்து ரொம்ப டேஞ்சரஸ். இதில் பெருசாக பாதிக்கப்பட்ட தேனி தான். தேனீக்கு வந்து இந்த மாதிரி மரபணு மாற்றப்பட்ட பூக்கள், இந்த காய், இந்த மாதிரி அந்த செடிகளில் இருக்கிறனால அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதோட அதுக்கு வந்து எந்த செடியில் என்ன தேன் எங்கே இருக்குன்ற மாதிரி மறதி மாதிரி வந்துருச்சு. ரெஸ்ட்மெண்ட்டில் ஏற்பட சொல்கிறாங்க. ஸோ மரபணு மாத்திரம் ரொம்ப டேஞ்சர். இப்போ எக்ஸாம்பிளுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வளர்க்குறதுக்கு முப்பது வருஷமாங்க.
ஆனால் இப்போ அஞ்சு வருஷத்தில் தென்னை மரம் வந்து காய் காய்க்கிறது அந்தளவுக்கு மரபணு மாற்றிருக்காங்க இது. ஆனால் சிலது வந்து நல்ல யூஸ், பட் ஆனால் சிலது ஏற்பட்ட சைடு எஃபெக்ட்ஸ். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இது ரொம்ப டேஞ்சர். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.